அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது மாசி சுண்டல். இதற்கு நான் எடுத்துக்கொள்ளுவது ஒரு கொம்பு மாசு எடுத்திருக்கேன். இதை முதல்ல தண்ணிக்கு போட்டு 10-15 நிமிடங்கள் இலக விட போகிறேன். இலகிய பிறகு இதுக்கு மேலே இருக்கிற இந்த கருப்பாக இருக்கிறது மற்றது வலுமாக இருக்கிற எல்லாத்தையும் வலிச்சு விட போகிறேன். இப்போ தண்ணிக்கு போட்டு இலக விட்டுது மாசி சுண்டுறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். ஒரு சின்ன தேங்காய் உடைச்சி எடுத்திருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம், 8 பச்சை மிளகாய், மற்றது ஒரு பாதி தேசிக்காய் எடுத்திருக்கேன். இவ்வளவுதான் மாசி சுண்டுவதற்கு தேவையான பொருட்கள். மாசி 10-15 நிமிடங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கேன். இப்போ மாசி கொஞ்சம் மேலால் இலகித்து இந்த மாதிரி பலு மாதிரி இருக்கிறது, மற்றது மேலே ஒரு கருப்பு தன்மையாக இருக்கும். இது எல்லாத்தையும் வலிச்சு விட போகிறேன். அதற்கு நல்ல ஒரு கூரான கத்தி எடுத்து இந்த மாதிரி சுரண்டி எடுக்கிறேன். இப்போ வலிக்கக்குள்ளேயே தெரியும் உள்ளுக்கு நல்ல சிவப்பாக இருக்குது மாசி. நல்லா எல்லா பக்கங்களும் வலித்து கழுவி எடுத்துட்டேன். இதை முதல்ல சிறு துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். பாக்கட்டியால் நான் வெட்டி எடுக்கிறேன். பாக்கட்டி இல்லாதவங்க உரல்ல போட்டு குத்தி எடுக்கலாம். இப்படி வெட்டித்து உரல்ல போட்டு குத்தும்போது ஈஸியாக இருக்கும். உரல்ல போட்டு குத்தி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி குத்தி எடுக்க வேண்டும். நல்ல சிரவலாக இருக்க வேண்டும். ஆக பெரிய துண்டுகளாக இருக்க தேவையில்லை. சுண்டலுக்கு நல்ல சின்ன துண்டுகளாக குத்தி எடுக்க வேண்டும். இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு கொஞ்சம் தண்ணீர் விட்டுருக்கேன். மாசை கழுவிட்டு இந்த தண்ணியுடன் மாசியை சேர்த்து கொள்கிறேன். பச்சை மிளகாயையும் சேர்த்து கொள்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து கொள்ள வேண்டும். ஆக கூட போடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றது தேவையான அளவுக்கு உப்பு.
உப்பையும் சேர்த்துட்டு மூடி அவிய விட போகிறேன். மாசி பச்சை மிளகாய் உப்பு மஞ்சள் போட்டு அவிய விட்டுட்டு முதல்ல நான் வெங்காயத்தை வெட்டி எடுக்க போகிறேன். வெங்காயத்தை நல்ல சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். உண்மையிலே சின்ன வெங்காயம் போட்டால் மிகவும் டேஸ்டாக இருக்கும். இன்றைய தினம் சின்ன வெங்காயம் இல்லை என்றபடியால் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை நல்ல சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதோட தேங்காயையும் துருவி எடுத்திருக்கேன். தேங்காய் நான் 1.5 பாதி துருவி எடுத்திருக்கேன். தேவையான அளவு தேங்காய் சேர்த்து கொள்ளலாம். எந்த அளவுக்கு சுண்டல் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கொள்ளலாம். வெங்காயம் இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக வெட்டி எடுக்க வேண்டும். பச்சை மிளகாய் அவியிற டைம் வரைக்கும் மாசி அவிஞ்சால் போதும். இப்போ பச்சை மிளகாய் அவிஞ்சித்து இனி பச்சை மிளகாயை கடைஞ்சி விட வேண்டும். அதுக்கு இப்படி ஒரு கரண்டி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பச்சை மிளகாயை நல்லா கடைஞ்சி விட வேண்டும். காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிளகாயை சேர்த்து கொள்ள வேண்டும். எல்லா பச்சை மிளகாயையும் கடைஞ்சி விட்டுத்தன் இதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து கொள்ள போகிறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கூட இல்லை, வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி தான் இருக்குது. இந்த பதத்தில் தேங்காய் பூவை சேர்த்துக்கொள்கிறேன். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வைக்க வேண்டும். அதாவது ஆக ஹீட்டிலையும் வைக்கக்கூடாது, ஆக குறைச்சும் விடக்கூடாது. நடுத்தர சூட்டில் வச்சு கொள்ள வேண்டும்.
இனி மூடித்து ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட போகிறேன். வெங்காயமும் தேங்காய் பூவும் கொஞ்சம் அவிய வேண்டும், அதனால் இப்படி விட்டுருக்கேன். கறி மூடியில் ஆவி படியும் வரைக்கும் மூடி வச்சால் போதும். ஆவி படிஞ்சித்து திறந்து பார்க்குறேன், இப்படி இருக்குது. இனி மூடி வைக்க தேவையில்லை. மாசி சுண்டும் போது அடிப்பிடிக்காத சட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் எரியாமல் வடிவாக சுண்டி எடுக்கலாம். மாசி சுண்டலுடன் சோறு, மற்றது இடியப்பம், பிட்டு, பான், இட்லி, தோசை எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். மிகவும் டேஸ்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் பச்சை கறிவேப்பிலை அரிஞ்சு வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். முக்கியமாக இப்படி சுண்டல் மழை காலங்களில் அடைமழை கட்டியிருக்கும் போது வெளியே போக இயலாத சூழ்நிலையில் இப்படி ஒரு சுண்டல் வச்சு சோறு சாப்பிட்டா அது மறக்கவே முடியாது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி நல்லா தண்ணி வத்தும் வரைக்கும் சுண்டி எடுக்க வேண்டும். மட்டக்களப்பில் தேங்காய் சேர்த்து சுண்டுற எல்லாமே சுண்டல்ன்று தான் சொல்லுவாங்க. யாழ்ப்பாணத்தில் வரண்டு சொல்லுவாங்க. வரையோ சுண்டலோ மாசியில் சுண்டல் செய்து பார்க்கலன்னு சொன்னால் இந்த முறையில் செய்து பாருங்கள், மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். தேசி புளி கொஞ்சம் சேர்த்து கொள்ள வேண்டும். சம்பலுக்கு சேர்க்கிற மாதிரி நிறைய சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்து கொண்டால் போதும். ஆக வறட்டவும் கூடாது, அதே நேரம் தண்ணித்தன்மையும் இருக்கக்கூடாது. இந்த நடுத்தரமான ஒரு பதத்தில் சுண்டலை இறக்கி கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சுண்டல் சுண்டி பார்த்துட்டு எனக்கு கொமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.